கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன். கர்த்தாவே, உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு குணமாக்கி ஆறுதல் கொடுக்கும் கர்த்தர் என்பதே. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் தேவனையே மறந்து அவரை விட்டு தூரமாக போய் சிறையிருப்பையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரான தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் தங்களை உணர்ந்து மறுபடியும் தன்னிடமாக திரும்பி வர வேண்டும் என்று விரும்புகிறார். தம்முடைய அன்பினாலும் கிருபையினாலும் தம்முடைய ஜனங்களை நான் குணமாக்குவேன் என்றும் அவர்களில் துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பேன் என்றும் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இதுவே தேவனுடைய அன்பும் இரக்கமும் கிருபையுமாகும். பிரியமானவர்களே, நாமும் இஸ்ரவேலர்களைப் போல கர்த்தரை விட்டு தூரமாக இருக்கலாம். பாவத்திலும் துர்க்கிரியைகளிலும் சிக்கி இருக்கலாம். நாம் மறுபடியும் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புதலுடன் ஜெபத்துடனும் வரும்போது அவர் நம்மீது இரக்கம் வைத்து மன்னித்து விடுதலை தருகிறதற்கு சித்தமுள்ளவராக இருக்கிறார். நமக்கு ஆறுதல் தருகிறவராகவும் இருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நாம் அவரை விட்டு தூரமாக இருந்தாலும் அவர் நம்மை ஒருபோதும் கைவிடவே இல்லை. நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கும் தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மை ஒருபோதும் புறம்பே தள்ள மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். நமக்கு மன்னிப்பையும் விடுதலையும் ஆறுதலையும் நிச்சயமாகவே கொடுப்பார். இந்த அன்புள்ள தேவனுக்கு எப்போதும் நன்றி சொல்லி துதிப்போமாக, ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, நீர் உம்முடைய கிருபையினால் எங்களை மன்னித்து குணமாக்கி ஆறுதல் கொடுத்து கரம் பிடித்து நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.